வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பிரான்சில் அவர் எடுத்திருக்கக்கூடிய சில நகர்வுகள் ஒரு அதிரடி களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்றுதான் நாம் குறிப்பிட வேண்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள், அங்கு இருக்கக்கூடிய தனி அதிகாரிகளை சந்தித்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய பல இலங்கைக்கு எதிரான அந்த ஆதாரங்கள், இவைகள் ஒரு பரபரப்பான களத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்கின்ற கேள்விகள் பல கோணங்களில் எழும்பிக் கொண்டு இருந்தன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய அடுத்த நகர்வை அறிவித்திருக்கின்றார். அடுத்த நகர்வை அறிவித்திருக்கக்கூடிய அந்த களத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது புலம்பெயர்ந்த தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய களத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு சூழலை எடுக்கிறாரா, அல்லது தனக்கான ஆதரவை புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான ஆதரவுகளை எடுக்கிறாரா? இது இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி. இந்த கேள்விக்கான விடைகளோடு இந்த காணொலிக்குள் பயணிக்கலாம். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை குறித்த செய்திகளை கொண்டு செல்லுங்கள். தொடர்ந்து நாம் பல விடயங்களை குறித்து அதை சார்ந்த கருத்துக்களை நாம் காணொலி வாயிலாக பார்ப்பதற்கான ஒரு சூழல் அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்திற்கு செல்கிறார் என்கின்ற பொழுது எதிர்பார்ப்பு கூடியது. எல்லா மட்டத்திலும் அந்த எதிர்பார்ப்பு இருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தில் பல ஆதாரங்களை முன்வைத்திருக்கிறார் என்று வைத்தியர் அர்ஜுனா சார்பிலும் எடுத்து வைக்கப்படுகிறது. அதற்காக அவர் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்ற இடங்கள் என்ன, அங்கு என்னென்ன ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டது போன்ற பல விடயங்களை மிக தெளிவாக அவர் எடுத்து வைத்திருக்கிறார். இது இலங்கை ஆட்சியாளர்களுக்கு பெரும் சினத்தை கொடுத்திருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான களங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாவிடினும் ஆட்சியாளர்களுக்கு எதிரான நகர்வை வைத்தியர் எடுக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு மட்டும் வலுவான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது என்பது நிஜம். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பிரான்சில் இருக்கிறார் என்ற செய்தியை அவரே குறிப்பிடுகின்றார். பிரான்சில் இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பிரான்சை மையப்படுத்திய சில நகர்வுகளை எடுக்கிறார். அது என்ன நகர்வுகள் என்கின்ற பொழுது, பிரான்சில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களிடம் மனதில் பல கேள்விகள் இருக்கின்றது. இந்த வைத்தியர் அர்ஜுனா நம்மளுக்கு நெருக்கமானவரா, அதுபோல இயக்கத்தின் தலைவரை குறித்து மிக குறைவாக மதிப்பிட்ட கருத்துக்களை பதிவிட்டாரா? தான் தான் சார்ந்த ஒரு அரசியல் களத்திற்காக தமிழர்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய களத்தோடு வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா? இப்படி பல கேள்விகள் உங்கள் மனங்களில் இருக்கலாம். அந்த மனங்களில் எழும்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான விடைகளை கொடுப்பதற்கான ஒரு களத்தை நான் எடுக்க இருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அறிவித்திருக்கிறார். அப்படி வைத்தியர் அர்ஜுனா என்ன நகர்வுகளை எடுக்க இருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணியளவில் ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த கூட்டத்தில் யார் வேண்டுமென்றாலும் வந்து கேள்வி கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அந்த கேள்வி என்னை காயப்படுத்துகின்ற கேள்வியாக இருக்கலாம், அல்லது எனக்கு நீங்கள் ஆதரவு சொல்லக்கூடிய கேள்வியாக கூட இருக்கலாம். எந்த கேள்வியாயினும் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் அனைவரும் பாருங்கள், அங்கு ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்வு எப்படி நடக்கிறது என்பதை கண்காணிப்பதற்கு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அதுபோல அங்கு ஒரே ஒரு மைக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஒருவர் ஒரு கேள்விதான் கேட்க வேண்டும் என்பதல்ல, ஒருவர் கேள்வி கேட்ட பின்பு மற்றவர் கேட்க வேண்டும் என்பதற்காக அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் எந்த கேள்வி வேண்டுமென்றாலும் கேட்கலாம், என்னை எப்படி வேண்டுமென்றாலும் நீங்கள் வறுத்தெடுக்கலாம், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்கள் உங்களுடைய அந்த சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய ஒரு களமாக இது அமையும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி என்றால் பாரிஸில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணி அளவில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு களத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுக்க ஆரம்பித்திருக்கிறார் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. உடனடியாக ஒரு சிலர் சொல்லலாம், வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய நிதி சார்ந்த விடயத்திற்காக இது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டுகிறாரா என்கின்ற கேள்வி எழும்பலாம். அதற்கு கூட வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக அதற்கான கருத்தையும் பதிவிட்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் எந்தவிதமான நிதி சார்ந்த விடயங்கள் பேசப்பட போவதில்லை. என்னுடைய வழக்கிற்கு நிதி வேண்டும் என்றால் நான் என்னுடைய முகநூலில் பதிவிட்டாலே போதும், எனக்கு பணம் தருவதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள். அதுபோல நான் கையில் கட்டியிருக்கக்கூடிய இந்த வாட்ச் எனக்கு ஒரு சகோதரி கொடுத்ததுதான் இந்த வாட்ச். அவர்கள் கூட இப்பொழுது பிரான்சில் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அறிந்தேன். கண்டிப்பாக அவர்களையும் சந்திப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரான்சில் நடக்க இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கேள்விகள் கேட்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் கூட்டப்படுகிறதா, அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்களை ஒருங்கிணைப்பதற்கான களத்தை எடுப்பதற்கு வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய அரசியல் ரீதியான காய் நகர்த்தலை எடுப்பதற்கு தயாராகி இருக்கிறாரா? இது எழும்பியிருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்வி ஏன் எழும்பியிருக்கிறது என்றால், வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு யார் வேண்டுமென்றாலும் கலந்து கொள்ளலாம். அவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களோ, அவர் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களோ, இன்னொருவர் தலைமையில் இயங்குகிறோம் என்று சொல்லக்கூடியவர்களோ, அல்லது வேறு யார் வேண்டுமென்றாலும் இந்த கூட்டத்திற்கு வரலாம். நான் இந்த குழுவை சார்ந்தவன் என்று எனக்கு எந்த விதமான அடையாளமும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு தமிழன், என்ன மக்களுக்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு மருத்துவர் என்கின்ற அடையாளத்தில் பயணித்து கொண்டு இருக்கின்றேன். எனவே நீங்கள் எந்த கேள்விகள் வேண்டுமென்றாலும் கேட்கலாம் என்று வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் இதன் பின்னணிக்குள் இருக்கக்கூடிய அந்த விடயங்கள், ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களத்தை புலம்பெயர் தேசத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுக்கிறாரா என்கின்ற சந்தேகத்தை கிளப்புகின்றன. காரணம், புலம்பெயர்ந்த தேசத்தில் தமிழர்கள் பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கொள்கைகள், தனிப்பட்ட கோட்பாடு, தனிப்பட்ட தேடல்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலினால் தமிழர்களுக்கான எந்த செயல்பாடுகளும் சரிவர நடைபெறாத ஒரு முறைமை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிப்பதற்காக தன்னிடம் கேள்வி கேளுங்கள் என்கின்ற அடிப்படையில் அனைத்து குழுக்களையும் ஒன்றழைத்து அவர்களை இணைப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு வைத்தியர் அர்ஜுனா திட்டமிட்டு செயல்படுகிறாரா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. தமிழர்கள் விடயத்தை மையப்படுத்தி ஒரு தலைவர் மிக வேகமாக செயல்பட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறார் என்கின்ற அடையாளத்தை வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு இருக்கிறார் என்பதுதான் நிஜம். பிரான்சில் என்ன நடக்க இருக்கிறது? பல ரகசிய சந்திப்புகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது வேறு பல கோணங்கள் பேசப்படுவதற்கான களங்கள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? காத்திருங்கள். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.